தமிழ் நேசனின் சிறப்பு செய்தி.
அண்மையில் தந்தையர் தினத்தை முன்னிட்டு கோலாலம்பூரில் உள்ள பிரபல தங்கும் விடுதியில் மலேசியாவில் உள்ள அரசாங்க அமைப்பான LPPKN உடன் இணைந்து தனியார் அமைப்பான பெட்டர் டாட்ஸ் மலேசிய தந்தையர் தினத்தை வெகு சிறப்பாக கொண்டாடினார்கள். இந்த நிகழ்வில் நாட்டில் மிகச்சிறந்த தந்தையர்களாக இருவரை தேர்ந்தெடுத்து அவர்களுக்கு சிறப்பு சேர்த்தனர். அதில் ஒருவர் சபாவை சேர்ந்தவர், மற்றொருவர் ஸ்லாங்கூரை சேர்ந்தவர். ஆம், அவர்தான் செலாயாங்கை சேர்ந்த திரு ஹென்றி சந்தானம் அவர்கள். பல ஆண்டுகளாக தனித்து வாழும் தாய்மார்கள், கைவிடப்பட்ட பெண்களுக்கு பயிற்சி முகாம்களை நடத்தியும் வருகிறார். கோவிட் காலகட்டத்தில் சுற்றுவட்டார மக்களுக்கு அவருடைய சபையில் இருந்து இரவு பகல் என்று பாராமல் தினந்தோறும் ஆயிரக்கணக்கான மக்களுக்கு தன்னுடைய சபையின் மூலமாக உணவு சமைத்து வழங்கியும் உள்ளார். அது மட்டுமல்லாமல் தையல் வகுப்புகள், கணினி வகுப்புகள் போன்றவையும் இளையோர்களுக்கு நடத்தி வருகின்றார். போற்றப்பட வேண்டிய புனித தந்தையாகவும் அவ்வட்டாரத்தில் போற்றப்பட்டு வருகிறார் என்பது குறிப்பிடத்தக்கது. நிகழ்ச்சி குறித்து திரு ஹென்றி சந்தானம் கூறியதாவது:
வணக்கம். இந்த நாள் தந்தையர் தினத்தினால அங்கீகரிக்கப்பட்ட ஒரு ப்ரோக்ராம், ஒரு நிகழ்ச்சி. அந்த தந்தையர் தினத்துக்கு வந்து மலேசியாவில் உள்ள LPPKனோடு சேர்ந்து, அரசாங்கம் LPPKN அமைப்போடு சேர்ந்து இந்த NGO அமைப்பு பெட்டர் டேட்ஸ் ஆர்கனைசேஷன் வந்து மலேசியாவில் 2 பேரை வந்து அங்கீகரிக்கிறாங்க. அதாவது பெனின்சுலர் மலேசியாவில் ஒன்றும், சபா சரவாவில் ஒன்றும், 2 பேர் அங்கீகரிக்கப்படுறாங்க. இந்த 2 பேர் அங்கீகரிக்கப்படுற இந்த ப்ரோக்ராமில் வந்து பெனின்சுலர் மலேசியாவில் நல்ல தந்தையாக என்னை தேர்ந்தெடுத்திருக்கிறாங்க. பல வருஷ காலமாக சமுதாயத்தின் மத்தியில் கைவிடப்பட்ட பெண்கள், தனித்து வாழும் தாய்மார்கள், அப்புறம் பிள்ளைகள் மத்தியில் பல சேவைகளை செய்து கொண்டு வந்திருக்கிறோம். பல பிள்ளைகளை படிக்க வச்சு பட்டதாரி ஆக்கியிருக்கிறோம். அதனால அந்த அடிப்படையில் என்னை ஒரு பெஸ்ட் தகப்பன்ற அவார்டு கொடுத்துருக்குறாங்க இந்த நாளில். ஸோ இந்த நாள் ப்ரோக்ராமுக்கு வந்த எல்லாத்துக்கும் நன்றி. இந்த தேசத்தில், இந்த நாட்டில் வேலை செய்கிற எல்லா சமுதாய அமைப்புகள், ஹோம் வச்சுருக்கிறவங்க சார்பில் இந்த அவார்டு கிடைச்சதாக நான் கருதுகிறேன். அதாவது நான் மட்டும் பெஸ்ட் தகப்பன்ல, என்னோட நல்லா தகப்பன்மாருங்க தங்களுடைய வேலையும் தங்களுடைய நேரத்தையும் தியாகம் பண்ணி இந்த நாட்டில் உள்ள பிள்ளைகளை, அடுத்த தலைமுறை பிள்ளைகளை ஒழுங்காக வளர்க்குறாங்க. அதுக்காக இந்த அவார்டு கொடுத்த இந்த NGOக்கும் இந்த அரசாங்கத்துக்கும் ரொம்ப நன்றி சொல்லி, இந்த வியூவர்ஸ், இந்த நாளில் பார்க்குற எல்லா வியூவர்ஸ்களுக்கும் ரொம்ப நன்றி சொல்லி நான் வாழ்த்து தெரிவிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
We, the ladies from Startup PSPK, we're very honored and proud, yeah, to congratulate the founder of PSPK, Mr. Henry, who has won the Father's Day Award this year, presented by Better Dads Malaysia. Yeah, he's not only the father of in a family, but he's the father of the community that he serves, and everyone has access to him. Yeah, at any time of the day. And what he has done, the impact that he has given, yeah, to the community is beyond the price that he gets today. He deserves a Father's Day award every day of his life. Yeah. So we'd like to thank him, to honor him, to congratulate him. And I think we from PSPK, we would like to say thank you. Thank you, Mr. Henry, for your one. Yeah.
Thank you, Mr. Henry. Happy Father's Day.
Happy Father's Day, Mr. Henry. Congratulations.
அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் நளினி பழனிசாமி. நான் வந்து நம்ம PSPK குடும்பத்திலிருந்து வந்திருக்கோம். இன்னைக்கு வந்து பெட்டர் டேட் அமைப்பு திரு ஹென்றி அவர்களுக்கு வந்து 2025ஆம் ஆண்டுக்கான சிறந்த தந்தை அப்படின்ற ஒரு அங்கீகாரம் வந்து கொடுத்துருக்காங்க. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நாங்கெல்லாம் ஒரு குடும்பமா தான் செயல்பட்டுட்டு வரோம். ஸ்லயங்பாரு ஏரியால PSPK அப்படின்ற அமைப்பை அவர் தலைமையில தான் தலைமைத்துவத்துல வழி நடத்திட்டு வர்றாரு. அதுல நாங்க எல்லாம் உறுப்பினரா இருக்கோம். அப்ப எங்க குடும்பத்துல எங்க தந்தை ஸ்தானத்துல இருக்கிற திரு ஹென்றி அவர்களுக்கு இந்த அங்கீகாரம் கிடைச்சது எங்களுக்கெல்லாம் ரொம்ப பெருமையா இருக்கு. சோ அவருக்கு எங்களுடைய வாழ்த்துக்கள். தொடர்ந்து அவரோட தலைமைத்துவத்துல எங்களை சரியான வழியில வழி நடத்துவாரு. அவர் இருக்காரு அப்படின்றதே நம்மளுக்கு ஒரு பெரிய எங்களுக்கெல்லாம். ஏன்னா இந்த அமைப்பு வந்து பெண்களுக்கான அமைப்பு, பெண்கள் மற்றும் இளைஞர்களுக்கான அமைப்பு. சோ எங்களை வந்து தொடர்ந்து அவர் வந்து வழி நடத்தணும். மென்மேலும் அடுத்தடுத்த கட்டத்துக்கு எங்களோட குடும்பம் முன்னேறும் அப்படின்ற நம்பிக்கையோடு எல்லா தந்தைமார்களுக்கும் தந்தையர் தின வாழ்த்துக்கள். நன்றி.
என் பெயர் ரெவரண்ட் டாக்டர் பிலிப் ஜெயபாலன், கோலாலம்பூரிலிருந்து உங்கள் மத்தியில் பேசுகிறேன். இந்த தகப்பனார் தினத்தில் கூட மலேசியாவில் வாழும் அனைத்து தகப்பன்மார்களுக்கும் அன்பான நல்வாழ்த்துக்களை சொல்கிறோம். இன்று ஒரு விசேஷமான நாள். காரணம் என்றால் பல பிள்ளைகளுக்கு தகப்பன்மாரி இருந்து வழிநடத்தும் நம்முடைய ரெவரண்ட் ஹென்றி சந்தானம் அவர்கள், அவர் ஆற்றிய தொண்டுகள், அவர் அநேக பிள்ளைகளை வளர்த்து கஷ்டத்தின் பாதையில் கடந்து வந்தபடியினால் இருக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு ஒரு நல்ல தகப்பனாக மலேசியாவிலே அவர் ஊழியம் செய்து வருகிறார். அநேக பிள்ளைகளை தகப்பனார் அவருக்கு எனக்கு ஒரு பாராட்டுவலாக இருக்கிறபடியினால் இதில் கலந்து கொள்ள எங்கிறது மலேசியாவுக்கு வாழக்கூடிய அனைத்து தகப்பன்மார்களுக்கும் இந்த தகப்பனார் உங்களை வாழ்த்துகிறோம். நிச்சயம் கடவுள் உங்களை ஆசீர்வதிப்பார்.
I'm Cheong. I'm actually from this Persatuan Kanak-Kanak Istimewa Hulu Langat lah.
I came to this event is because Mr. Henry invited me, because I am also working with Mr. Henry in an association called Pakala. Yeah, the Association of NGOs, in Selangor. So he asked me to give him support, so I'm coming here today, attend this Father Day's celebration. Actually, I have not heard about this association. This is the first time. <laughs> So anyway, since he invited me, I came. So it's a very nice event. In fact, I learned a lot, when they talk. I only realized father also having problem. <laughs> So that's why coming here, I learned myself. So I'm very happy and thank Mr. Henry for inviting me here. Okay, thank you very much.
Did you say Happy Father's Day?
Yeah, happy Father's Day to all fathers here.
Okay, அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு ஃபாதர்ஸ் டே, தகப்பனார் தினம் முன்னிட்டு ஒரு சிறந்த ஒரு விருந்தை இன்றைக்கு நடத்தப்பட்டது. அந்த விருந்திலை PSPK தலைவராக இருக்கிற திரு ஹென்றி சந்தனம் அவர்களுக்கு ஒரு சிறந்த அவார்ட்ஸை கொடுக்கப்பட்டது. PSPK தலைமைத்துவத்தில் அவர் மிகவும் சிறந்த முறையில் அநேக சமுதாய சேவைகளை செய்து அநேகரை உருவாக்கி கொண்டிருக்கிறார். அநேகர் காரியங்களை செய்து இன்றைக்கு இந்த அவார்டு அவர் வாங்குறதுல மிகவும் பொருத்தமானது என்று நான் நம்புகிறேன். அவரை நான் மிகவும் இந்த நேரத்தில் வாழ்த்து சொல்லி அவரை வாழ்த்துகிறேன்.
நம்ம தமிழ் நேசன் டிவியை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைபர் பெல் பிரஸ் பண்ணுங்க. இது ஒரு தமிழ் நேசன் டிவி தயாரிப்பு.